ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய fifteen minute chart. So last few டேஸாக என்னால் சரியாக வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. Again I'm so sorry for that. But நிறைய தடவை இப்படி சொல்லிட்டேன். இனிமேட் நான் வீடியோஸ் கண்டினியூஸாக வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேங்க. மேபி நான் இதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். இதுக்கப்புறம் எனக்கு பெருசாக ஒர்க்ஸ் எதுவும் இல்லை. நான் இனிமேட்டு கண்டினியூஸாக வீடியோஸ் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இதுக்கப்புறம் வீடியோஸ் கண்டினியூஸாக வரும் அப்படிங்கிறத நம்புகிறேன். ஓகே ஃபைன், நம்ம வந்துட்டு நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்க்குள்ளே மூவ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு மார்க்கெட்டில் நம்ம என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருந்தோம், அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஒரு நிமிஷம், நான் இந்தியன் டைமிங்க்கு ஜஸ்ட்டு ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த ரீஜன் கிட்ட ஓப்பன் ஆனாங்க. அண்ட் ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்து நம்ம சொல்லியிருந்த க்ரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு twenty one twenty four thousand eight hundred fifty சொல்லியிருப்போம். So twenty twenty four thousand eight hundred ஃபிஃப்டினா exactly to be precise இந்த ரீஜன். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணி இதோட ஹைஸ் கட் ஆகிறப்ப நீங்கள் இந்த பாயிண்ட்ஸில் என்ட்ரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டெஃபினெட்லி உங்களால் வந்துட்டு ஒரு நல்ல ப்ராஃபிட்ஸை எய்ம் பண்ணி பிடிச்சிருக்க முடியும். ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் போல் என்ட்ரிஸ் கிடச்சிருக்கும். மேபி மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் ஆல்மோஸ்ட் வந்துட்டு கிட்டத்தட்ட one hundred and seventy six points வரைக்கும் நல்ல மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு நல்ல ஒரு கரெக்ஷன் இருக்குது. அதாவது starting from almost twenty seven thousand almost almost வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நல்ல ஒரு கரெக்ஷன். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இந்த கரெக்ஷனுங்கிறது ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரம் almost thousand points thousand five hundred points கிட்ட ஒரு பெரிய கரெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இது வந்துட்டு நான் ஆக்சுவலாக ஒரு டிப்பாக பார்க்குறேன். ஸோ மேபி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸில் ஒரு டிப் ஏரியா எடுத்துட்டு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஸோ நீங்கள் லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா this might be a correct point. ஒரு ஒரு ten percent of your capital allocate பண்ணி ஒரு நல்ல குவாலிட்டி ஆஃப் nifty ஃபிஃப்டி ஸ்டாக்ஸை வந்துட்டு பை பண்ண பாருங்க. அதாவது நல்ல ஃபாலான பை பண்ண ஐ மீன் நல்ல ஃபாலான ஸ்டாக்ஸை பை பண்ண பாருங்க. ஸோ இப்போ ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு எத்தனை பர்சன்டேஜ் டவுன்ஃபால் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப highest point to lowest point to be average thousand five hundred points. So thousand five hundred பாயிண்ட்ஸுங்கிறது which is almost வந்துட்டு ஒரு five to six percent fall. So நமக்கு இப்போ இருக்கிற பாயிண்ட்ல இவ்வளோ புல்லிஷான மார்க்கெட்டில் ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் ஃபாலுங்கிறது ஒரு ரேரான விஷயம். ஸோ இந்த பாயிண்ட்டை யூஸ் பண்ணி கொஞ்சமான குவான்டிட்டிஸில் நல்ல ஸ்டாக்ஸை பை பண்ண பாருங்க. அகைன் மார்க்கெட்ஸ் மேலே போக மேலே போக அதுக்கு மேலே பெர்மிட் பண்ணிக்கிட்டே வரது பெட்டர். ஸோ அதுக்காக அதுக்காக இதுக்கப்புறம் நான் மார்க்கெட் மேலே போகுங்கிறத ஆன்டிசிபேட் பண்ணல. அகைன் மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு சில பல வாய்ப்புகள் இருக்குது தான். பட் லாங் டேர்மில் அகைன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ இருக்கிற ஹைஸை பிரேக் பண்ண தான் போகுது. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு அந்த ப்ராஃபிட்ஸ் அந்த அந்த ஐ மீன் அந்த ஸ்டாக்ஸ் வந்து நல்ல கெயின் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு நாளைக்கான மார்க்கெட்டை பற்றி சொல்லா, நாளைக்கு nifty எந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சிம்பிள். இப்போ இருக்கிற நெக்ஸ்ட் ஆர்டர் பிளாக் ஏரியாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ரீஜியன். அண்ட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கேருந்து மேலே வரப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், up and down up and down up and down தான் மூமெண்டம் வந்திருக்கு. இந்த பாயிண்ட்ஸ் வந்து ஸ்டேபிள் ஆகி நின்று இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் எந்த சைடில் மூமெண்டம் கொடுக்கும் அப்படிங்கிறது ஆப்வியஸ்லி இது கட் பண்ணால் அப்பர் சைடில் போகலாம், இல்லை இந்த டவுன் சைடில் கட் பண்ணாங்கன்னா ஃபர்தராக டவுன் சைடில் வரலாம். சப்போஸ் நீங்கள் டவுன் சைடில் ட்ரேட் எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த லோஸை பிரேக் பண்ணும். அதாவது twenty four thousand nine hundred and twenty எயிட்டை break பண்ணும். பிரேக் பண்ணி மார்க்கெட்ஸ் திருப்பி உள்ளே வரப்ப இந்த ஏரியாவில் நீங்கள் சம்வேர் பிட்வீன் ட்ரேட் எடுக்க ட்ரை பண்ணலாம். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் விட்டு மார்க்கெட்ஸ் நல்லா வெளில வரணும். Minimum twenty four thousand eight hundred sorry nine hundred something அந்த region twenty four thousand nine hundred வரைக்கும் வெளில வந்து திருப்பி மார்க்கெட் வந்துட்டு அந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஏரியாஸில் வரும். அந்த ஏரியாஸ் கிட்ட நீங்கள் வந்துட்டு ட்ரேட் எடுக்கிறது it could be a better option. So நாளைக்கு மார்க்கெட்ஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்துச்சுன்னா நீங்கள் அந்த பாயிண்ட்ஸில் ட்ரேட் எடுக்க கன்சிடர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு அப்சைடில் மொமெண்டம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த பிளாக்கை மார்க்கெட் பிரேக் பண்ணட்டும். இந்த பிளாக்கோட ஏரியாங்கிறது which is twenty five thousand hundred. So இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பக்கத்தில் இருக்கிறப்ப ட்ரேட் பண்ண வேண்டாம். Once twenty five thousand hundred தாண்டி மேலே போச்சுன்னா we can expect some upper side momentum. Or else market twenty four thousand nine hundred தாண்டி கீழே வந்துச்சு அப்படின்னா we can expect some down side momentum. In between இந்த டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரேஞ்ச் கூட ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது could be a better option. So இதுதான் nifty, என்னுடைய அனாலிசிஸ் ஆன் nifty. அண்ட் இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை இன்ட்ராடே பேசிஸில். And then moving forward to bank Nifty. So இது வந்துட்டு பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஸோ நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி இந்த ஏரியாவில் ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்குன்னு பேசியிருப்போம். அண்ட் அந்த கேப்ஸை மார்க்கெட்ஸ் வந்துட்டு நல்ல சப்போர்ட் எடுத்திருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் இந்த கேப்புக்குள்ளேயே நமக்கு இன்டர்செக்ஷனாக இன்னொரு கேப் ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ இதுக்கு பேர் நம்ம இன்டர்செக்டிங் கேப்ஸ் கேப்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஏரியாக்குள்ளேயே நமக்கு இன்னொரு கேப் ஃபார்ம் ஆயிருக்கிறதுனால இந்த கேப்போட ஃபோர்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து திரும்பினாங்கன்னா ஒரு நல்ல என்ட்ரி பாயிண்ட் சம்வேர் பிட்வீன் இந்த ஏரியாஸ்லாம் உங்களுக்கு செல் சைடு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் என்னன்னா பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் டு ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ இருக்கிற பாயிண்ட் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா almost seven to eight percent fall. So கிட்டத்தட்ட எயிட் பர்சன்ட் ஃபால், நாலாயிரம் பாயிண்ட் banknifty ஃபால் ஆகுது. அதுவும் இந்த மாதிரி ஒரு புல்ரன் மார்க்கெட்டில் ஃபால் ஆகுது அப்படின்னா again it's a rare thing. So bank banking செக்டாரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் இல்லை என்பிஎஃப்சியில் இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் அக்யூமுலேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. பட் அதாவது வந்து பேங்க் நிஃப்டியோட இடிஎஃப்ஸை வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அகைன் வாங்கலாம், நிஃப்டியோட இடிஎஃப்ஸ் வாங்கலாம், nifty பீஸை வாங்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறது could be a better option. Because உங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்கும், ஸ்ப்ரெட் கிடைக்கும், போனஸஸ் கிடைக்கும், இந்த மாதிரி அதர் பெனிஃபிட்ஸ் நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறது could be a better option. Again இதை மேபி கன்சிடர் பண்ணி பாருங்க. ஏன்னா நான் இந்த பாயிண்ட்ஸில் கொஞ்சம் பை பண்ணுறேன். நான் என்னென்ன ஸ்டாக்ஸை பை பண்ணுறேங்கிறதுக்கான லிஸ்ட் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் மேபி நெக்ஸ்ட் வீடியோவில் அதையும் சேர்த்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன், மேபி தேவைப்பட்டுச்சுன்னா. அகைன் இதெல்லாமே மார்க்கெட் மேலே போகுங்கிறத நான் சொல்ல வரல. நான் நான் எதை பேஸ் பண்ணி அகைன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா எந்த மார்க் எந்த ஸ்டாக் வந்துட்டு அதிகமாக கீழே வந்திருக்கு nifty ஃபிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டிலேருந்து. அண்ட் அந்த ஸ்டாக்ஸில் என்னுடைய ஃபேவரட்னு சில ஸ்டாக்ஸ் இருக்குது. லைக் நான் சில ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணி வச்சிருக்கேன். அந்த அந்த ஸ்டாக்ஸை மட்டும் தான் நான் பை பண்ண போகிறேன். அகைன் நீங்கள் இது நீங்களே மேனுவலாகவும் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் மேபி வந்துட்டு நாளைக்கான வீடியோஸில் அதை இன்க்ளூட் பண்ணுறேன். அகைன் இதை தாண்டி பெருசாக பேங்க் நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு இல்லை. அண்ட் then tomorrow's மார்க்கெட்டுன்னு பார்க்குறப்ப ரொம்ப சிம்பிள். இன்னையோட ஹைஸ் இந்த இந்த ஹைஸ் ஐ மீன் இந்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு ரிஜெக்ஷன் பிளாக் கிளியர்லி தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஏரியாவோட ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த மாதிரி எப்போவுமே பிக் ஃபார்ம் ஆச்சுன்னா அதோட ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நம்மளோட ரிஜெக்ஷன் பிளாக்ஸாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஏரியாஸை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடைய ஏரியான்னு பார்க்குறப்ப fifty one thousand hundred and twenty hundred and seventy four இந்த ஏரியா மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் மார்க்கெட் இந்த ஏரியாவுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some upper side momentum.
அண்ட் ஆல்சோ அந்த ரீஜனுக்குள்ளேயே நமக்கு வந்துட்டு ஒரு பிளாக் இருக்குது, ஐ மீன் ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த பிளாக்கை தாண்டி மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப we can expect some upper side momentum. Almost வந்துட்டு fifty one thousand hundred and seventy hundred and seventy hundred eighty ஒரு ஒரு டூ ஃபிஃப்டிக்குள்ளே வச்சுக்கோங்களேன். So fifty one thousand two hundred fifty அந்த ரீஜனை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணட்டும். பிரேக் பண்ணிச்சுன்னா we can expect some upper side momentum. Or else market அது கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைட் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். To be clear, when fifty one thousand two fifty is our crucial point. Once அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some upper side momentum. அது கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some down side momentum. So that's it for today's video. So hopefully ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த பாயிண்ட்ல மேபி ஒரு எஸ்எம்டி ஃபார்ம் ஆயிருக்காங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கலாம். மேபி எஸ்எம்டி ஃபார்ம் ஆச்சுன்னா அது நமக்கு வந்துட்டு ஒரு added advantage. So just a minute. இல்லை, நமக்கு எஸ்எம்டி எதுவும் ஃபார்ம் ஆன மாதிரி தெரியல. So just cat cat bounce மொமெண்டமாக கூட இருக்கலாம். பட் அகைன் ஸோ சிம்பிள், நாளைக்கான மார்க்கெட்டில் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Fifty one thousand two ஃபிஃப்டியை market cut பண்ணுற பட்சத்தில் பேங்க் நிஃப்டியில் we can expect some upper side momentum. Or அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிற பட்சத்தில் we can expect some down side momentum. So எவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make like this video and also share this video with friends. உங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.